ஆ பங்கஜம்,
சொல்லுங்கண்ணா, நீங்க சொல்லுங்க.
நம்ம அப்படியே ஜோக்கா சொல்லலே நமக்கும் நல்ல ஒரு புத்துணர்ச்சி ஆயிடுது பாத்தியா?
ஆமா, நான் செமையா இருக்கேன். அவன் நிறைய சொல்லிட்டு இருந்தானா, எனக்கு ஒரே சிரிப்பு அவன்கிட்ட.
இப்படிதான் நம்ம நம்ம நடந்தது பங்கஜம். நீ யோசிச்சு பார்த்தேன்னா உனக்கு நோக்கே தெரியும்.
ஆமாண்ணா.
போன மாசம் நாம வந்து பஸ்ல போறோம்.
ம். ஆமா.
இதுல என்னன்னா, நான் சும்மா விளையாட்டா பிராங்காவே சொல்றேன் பங்கஜம், நம்ம பஸ்ல ஏறிட்டோம், நல்ல கூட்டம்.
ஆ. ஆமா.
இதுல என்னன்னா பொம்மை நாட்டிகளுக்கு உடனே இடம் கிடைச்சிருது.
ம். ஆமாண்ணா, நான் போ
அந்த பஸ் வேற, ஃப்ரீ வேற உங்க உங்களுக்கெல்லாம். ஆமா, இதுல என்ன ஆயிடுச்சுன்னா, நான் டிக்கெட்டும் எடுத்து என்னையும் முன்னாடி தள்ளிட்டான், நீ பின்னாடி உட்கார்ந்துருக்க.
ம். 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 ஆ. ஆமாண்ணா.
என்னை அந்த டீசல் கிட்ட கால் சுடுது, அந்த முன்னாடி பேனட் கிட்ட.
ம் ம்.
இதுல என்ன பிரச்சனைன்னா, நாலாவது ஸ்டாப்ல நாம இறங்கணும்.
ம். ஆமாண்ணா.
நாலாவது ஸ்டாப் வந்துடுத்து, நானு நீ இறங்கல, உனக்கு நல்லா யோசிச்சு பாரு, நீங்க இறங்கல.
ஓகே. ஆமா. ஆமா, நான் பாட்டுக்கு உட்காந்துட்டு.
நானு ஒரு ரெண்டு இன்னும் ஒரு ஒரு நிமிஷத்தை பஸ்ஸை எடுத்துருவேன், வேற வழி இல்லை.
ஆமாண்ணா.
நான் பட்டி காட்டாம பங்கஜம் பங்கஜம்னு நான் கத்துறேன்.
ஆமா.
ஆனா நீ எட்டி பார்க்கல, இன்னொன்னு அந்த அம்மா பேரு பங்கஜம் போல
அவன் எட்டி ஆ.
எட்டி பார்த்து என்ன அப்படின்றா.
ஆ.
ஆனா அந்த அம்மாவுக்கு அந்த அம்மாவோட ஆத்துக்கார வாய்ஸ் தெரியலையோ என்னமோ தெரியல.
ஆமா, யாரோ
ஆனா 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 அந்த பங்கஜம் வந்து உன் அளவுக்கு இல்லை பங்கஜம், அதை எப்படி நான் கூட்டிட்டு போக முடியும்?
ம். ஆ. ஏன் நான் கூட்டிட்டு போகல, கூட்டிட்டு போய் பாருங்களேன் பாப்போமே.
அப்ப அப்புறமேட்டு நீ ஒரு வழியா இறங்கி வந்துட்ட.
ஆ. ஆ.
இதெல்லாம் இப்படி போற போக்குலயே இப்படி எல்லாம் ஒரு காமெடி.
ஆ.
அந்த அம்மாவுக்கு வருத்தம், நம்ம பங்கஜம் அந்த அம்மாவோட வீட்டுக்காரர் அவர் தூங்கிட்டாரு போல அங்க.
ஆமா. ஓ.
நீ ஏன் குரலை கேட்டு பங்கஜம்னா இது எட்டி பாக்குது என்ன சொல்லுங்கன்னு.
ம். ஆமாண்ணா, ஆமாண்ணா. செம.
நல்ல வேலை.
ம்.
ஆமா,
அதான் அவன் இன்னொன்னு ஒண்ணு சொல்றானா, என்ன சொல்றான்னா, முன்ன ஒ- ஒரு நாள் வந்து வள்ளுவர் வந்து வாசுகிய கூப்பிட்டாளாம்.
ம்
அப்ப அவங்க வந்து தண்ணி இறைச்சிட்டு இருந்தாலாமே.
சரி, ஆமா ஆமா. ஆ
தண்ணி இறைச்சிட்டு இருக்கும்போது வள்ளுவர் கூப்பிட்டாராம் வாசுகி அவங்க ஒய்ஃப, வா சீக்கிரம் வா அப்படின்னுட்டு. அப்ப அவர் கூப்பிட்டு அந்த வாளி அங்க கிணத்துல இருந்து வந்து அப்படியே நின்னுடுதான்.
ஆ
ஐயோ, அவங்க மட்டும் ஒய்ஃப் மட்டும் வந்துட்டாளாம்.
ஓ,
ஆனா இப்போனா என்ன ஆகும் அப்படின்னு என்ன கேட்டான். தெரியலையேடா தம்பி, என்னடா சொல்லுடானா, அந்த வாளி வந்திருக்கும் அப்படின்றானா. இப்ப அந்த வாளி வந்திருக்கும்,
அவன் அவனுக்கு எவ்வளவு சேட்டை பார்த்தியோ?
அவன் சொல்றானா, இப்ப வாலி வந்திருக்கும், வாசுகி வந்திருக்க மாட்டா. இப்ப நீங்க யாராவது எங்க ஒய்ஃப கூப்பிட்டு பாருங்க, வாலி தான் வரும் அப்படின்னு சொல்லி சொல்றானா. எவ்வளவு அவன.
அவனுக்கு இது சரியான ரேட்டு, அவனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையேன்னு அதனாலதான் அவன் இப்படி பேசுறான்.
ஆமாண்ணா. ம்.
கல்யாணம் அந்த படவா கல்யாணம் ஆகிட்டு இப்படி பேசுவானான்னு பார்ப்போம்.
அதுதான் அப்படி சொல்றான். அப்புறம் சொல்றான், டாக்டர்கிட்ட உடம்பு சரியில்லைன்னு போனேன், அவர் சொன்னாராம் நீ இனிமேல் மீன் ஆடு கோழி எல்லாம் சாப்பிடுறத நிறுத்த வேணும் அப்படின்னு சொல்லிட்டாராம்.
ஆ ஆ
அதுக்கு நீங்க என்ன நீங்க என்ன அக்கா சொல்வீங்க அப்படின்னு என்ன கேட்டான். என்னடா சாப்பிடக்கூடாதுன்னா சரி டாக்டர் சொன்னா நல்லது தானடா, நம்ம உடம்புக்காக தானடா சொல்றாரு, அது நம்ம சொல்ல முடியும், சாப்பிடக்கூடாதுன்னு நம்ம சொல்லலாமான்றானா.
சரி. ம் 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 பாத்தியா? ஆ நீ டாக்டர்னு ஒண்ணுன்னா எனக்கு ஒரு ஞாபகம் வருது பங்கஜம்.
ம்.
ஒரு பேஷண்ட் வேகமா ஓடி வரான்.
ம். ம்.
அந்த டாக்டர் வந்து போலி டாக்டர்னு நினைக்கிறேன். இவன் பேஷண்ட் வேகமா வந்தவன், சார் காப்பாத்துங்க காப்பாத்துங்க, மூலம் எனக்கு மூலம் எனக்கு மூலம்ன்றான்.
ம். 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 ஆ, ஆ.
டாக்டரு ரொம்ப கூலா சொல்றாரு, ஏய் போயா எனக்கும் மூல நட்சத்திரம் தான், நானும் இப்படியா கத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்றாராம்.
ஆ. <laughs> ஆ. ம்.
இந்த மாதிரி.
ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அன்றாட வாழ்க்கையில ஹெல்மெட் இருக்குல்ல பங்கஜம், ஹெல்மெட் வந்து நம்ம தலையோட வெயிட் மூணு கிலோ தான் இருக்கும்.
ஆமா. ஆமா.
ஆனா அந்த ஹெல்மெட்டோட வெயிட் ஏழு கிலோ.
ஐயோ! ஆமா, நான் சில நேரத்துல அத போட்டுட்டு நீங்க உட்கார்ந்துட்டு வான்னு சொல்லும் பொழுது எனக்கு அப்படியே தல கனமா இருக்கும். இல்லன்னா போலீஸ் புடிச்சிருவாளே. ம்.
இதுல என்ன ஒரு பிரச்சனைனா, இதுல என்ன ஒரு நல்லதுன்னா, நீ பின்னாடி உட்கார்ந்துட்டு வருவ, நான் ஹெல்மெட் மாட்டிருப்பேன்.
ம். ம்.
நீ வந்து உங்க அம்மா செய்யறத பார்த்தேலான்னு ஒரு ஒரு பிராணம் பாடுவேன்.
ம். ஆமாண்ணா.
அதை நான் ஹெல்மெட்டை வச்சு மறைச்சிருந்தனால நீ சொல்றது எதுவுமே என் காதுல விழுகாது ஒண்ணு.
அதான் எல்லா நேரமும் ஊ ஊன்னு மட்டும் சொல்றீங்களா? நான் என்ன நினைச்சேன்.
இதுல இன்னொன்னு என்னன்னா, எங்க அம்மாவை ஏத்திட்டு போயல, எங்க அம்மா உன்னோட ஆம்படையால பாடுறா அப்படின்னு அவ சொல்றாள், அதுவும் விழுகாது.
ம். ஆ. ம். ஓ!
சோ அந்த கஷ்டத்துலயும் ஒரு நல்லதுன்னா இந்த ஹெல்மெட் வந்து எதுவுமே கேட்காம இருக்கிறது தான்.
ம்.
ஆமா, எவ்வளோ
சூப்பர் சூப்பர்ண்ணா, செம்மண்ணா. இப்ப நெறைய பேருக்கு ஐடியா வேற குடுத்துட்டேலா, இனி எல்லாரும் கம்பல்சரி போட்டுருவா பாருங்கோ. ம்.
சூப்பர்.
ம். இனிமேலு பேக்ல பேக்ல உட்கார்ந்துகிட்டு வைஃப் எதுவும் டார்ச்சர் பண்ண மாட்டா.
அந்த மாதிரி இத மாதிரி
அழகா ஹெல்மெட்ட மாட்டு ஊ ஊன்னு சொல்லிட்டு போயிரலாம். ம்.
பாத்தியா, இது நிறைய பேரு மனசுக்குள்ள வச்சிருக்க ரகசியத்தை நான் இன்னைக்கு சொல்லிட்டேன்.
சொல்லிட்டேன். ஓ! ம். இனிமேல் புரி நம்ம நேயர்கள்லாம் இனி புரிஞ்சுப்பா. ஓ! இதுக்குதான் நம்ம ஆம்பள வந்து ஊ ஊன்னு சொல்லிட்டு போறாளான்னுட்டு.
சூப்பர். ஒரு பேச்சாளர் என்ன பண்ணிருக்காருன்னா பங்கஜம், முதியோர் இல்லத்துக்கு போயிருக்காரு.
ம். ம்.
அதுல ஒரு நூத்தி இருபத்தஞ்சு பேர் இருக்கா.
ம்.
அவர் வந்து பெரிய பேச்சாளர்.
ம்.
ஆமா, அவர் அங்க போய் பேசி முடிச்சிருக்காரு.
ம். ம்.
எல்லாம் கை தட்டி இருக்காரு, வச்சிருக்காரு, எல்லாம் நல்லா கிளாப் பண்ணாங்க.
ம். ஓ! ம்.
ஆஹ் அப்ப ஒரு பெரியவர் மட்டும் அவரை கூப்பிட்டாராம்.
ம். ம். ஓ!
இவர் போயிருக்காரு, தலையில ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு பேச்சாளரை அந்த பெரியவர்.
சரி. சரி.
அவர் சொன்னாரா, நீங்க பேசினேன், ஆனா என்ன பேசுனீங்கன்னு தான் எங்களுக்கு புரியல.
ஆ. ம். ம், ம்.
நீங்க என்ன ஒரு கண்டென்ட் கொடுத்துட்டேன், நீங்க என்னதான் பேசியிருப்பீங்கன்னு நாங்க நூத்தி இருபத்தஞ்சு பேரும் டிஸ்கஸ் பண்ணி அடுத்த மாசம் நீங்க பேச வரையில என்னதான் பேசுனீங்கன்றதை கண்டுபிடிச்சிருவோம்னு நினைக்கிறேன்னாராம்.
ம். ஆ. ஓ! சரி.
ஆஹ் அப்ப இன்னைக்கு நிறைய பேச்சாளர் என்ன பேசுறோம்னு தெரியாமலே பேசிட்டு இருக்கா.
ம். ம். <laughs> ஏதோ மைக் ஏதோ பேசுவான் அவ்வளோதான்.
அதான் நடக்குது. ஆமா, அப்படிதான் ஒரு பேச்சாளர் பேசிட்டு இருக்கார். நான் அங்கிருந்தால் அமெரிக்காவை பாருங்கள், ரஷ்யாவை பாருங்கள் பயங்கரமா பேசியிருக்காரு.
ம்.